உலகெங்கிலும் வாழும் அஸ்ட்ரோ டிவைன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் வந்து வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பயிற்சி வரக்கூடிய மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி நான் சனி பயிற்சியாக இருக்குது. ஸோ இது திரும்ப சொல்கிறேன், வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலான பயிற்சி ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து சனி ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார் அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்சது தான். ஸோ அந்த வகையில் கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பயிற்சியாக இருக்கிறாரு. அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோயிலெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணி தான் வந்து இந்த சனி பயிற்சி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனுடைய பலன்கள் சனி பயிற்சியாகி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் மீன ராசிக்கு போகிறார். அங்கேருந்து மேஷம் முதல் மீனம் வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சனி உங்கள் எல்லாத்துக்குமே நல்ல அறிமுகமான ஒரு கிரகம் தான். சனியை பற்றி நம்ம சிறப்பாக எடுத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு வேண்டியதில்லை, எல்லாருமே நிறையா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. தெரிஞ்சு வச்சுருப்பீங்கன்றதை தாண்டி சனியை பார்த்து பயந்துட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பயத்தெல்லாம் போக்கக்கூடிய விதமாக தான் இந்த பலன்கள் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லது சொல்லணுன்றது மட்டும் இல்லாமல் எப்படி எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறதுனால வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக பயணிக்க முடியும், இந்த சனி பயிற்சியை நம்ம ஆதாயமாக பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதெல்லாம் தான் பார்க்க போகிறோம், சொல்ல போகிறேன். தொடர்ந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி மார்ச் ஆறாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய பலன், சனி பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசி அப்படின்னாலே வந்து சனிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நட்பு வீடு, சனிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ராசின்னே சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா Sani Bhagavan மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை அதிபதியாக வர்றார். பாக்கியஸ்தானங்கள் அப்படின்னா என்னென்னா நமக்கு எதிர்பாரா அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அந்த ஸ்தானம். ஸோ அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியாக Sani Bhagavan வர்றாரு. அது போக உங்களுடைய ராசிநாதன் புத்திக்காரன் சொல்லக்கூடிய புதன், புதனும் சனியும் மிக சிறந்த நண்பர்கள். ஸோ அந்த வகையில் இந்த சனியுடைய பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டு இருக்கார் இல்லையா அந்த Sani Bhagavan. அது வந்து ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி இப்போ அவர் வரக்கூடிய ஸ்தானம் தான் ரொம்ப முக்கியமான ஸ்தானம். மார்ச் ஆறாம் தேதி அவர் கும்ப ராசியிலேருந்து பயிற்சியாகி மீன ராசிக்கு வரப்போகிறார். மீன ராசி அப்படின்றது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஸோ தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய Sani Bhagavan, நம்ம பொதுவாகவே ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சுயஜாதகம் பார்க்கும்போது கூட பத்தில் சனி இருக்கா, அவர் சிறந்த வேலைக்காரன், இவனை இவர் போகிற இடத்துக்கு இவரை வேலைக்குன்னு போகிற இடத்துக்கு யாரும் இவரே விரும்பி வெளியே வரணும்னு நினச்சாலும் விட மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்ல வேலைக்காரனாக பேர் வாங்கிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு உழைப்பு மேலே வந்து கடுமையான ஒரு பற்று வச்சு கடுமையாக உழைக்கக்கூடிய தன்மைகளை வந்து மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்து சனி கொடுப்பார். கண்டிப்பாக எல்லா ராசிக்கும் பத்தாம் இடத்து சனி இருந்தால் கொடுப்பார். இங்கே பர்டிகுலராக உங்களுக்கு கோச்சார அடிப்படையில் Sani Bhagavan பாகியஸ்தானத்து அதிபதியாக வந்து பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்து போராடிட்டு இருக்கவங்க, இருந்த வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க, வேறு ஊருக்கு இடம் மாறுதல் ஆகணும், டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி விஷயம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து அனுகூலமாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு காலம் இருந்துகிட்ருக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போகணுன்னு முயற்சியில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பான முறையில் நீங்கள் போக வேண்டிய சூழல் வந்து கோச்சார அடிப்படையில் வருது. கண்டிப்பான முறையில் சொல்லணும்னா சனி வந்து பாக்கியநாதனாக வந்து பத்தாம் இடத்துக்கு வராரு இல்லையா? இது வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மிக சிறந்த ராஜயோக காலம்னு சொல்லலாம். பத்தாம் இடம்ன்றது வந்து தொழில் ஸ்தானம். அங்கே ஒன்பதாம் இடத்துக்குரிய பாக்கியஸ்தானத்துக்குரிய Sanibhagwan வர்றது த தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. பாக்கியநாதனும் தொழில்காரகனும் தொழில் ஸ்தானமும் இணைகிறது வந்து ப தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த யோகம் வந்து முதல் தரமான ஒரு யோகம், ராஜயோகங்களில் முதல் தரமான ராஜயோகம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கவங்கனால மட்டும்தான் பிஸ்னஸ் அப்படின்ற யோசனைக்குள்ளே வர முடியும். எல்லோரும் வந்து இன்றைக்கி வந்து பெரும்பாலும் வந்து வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க. சிலருக்கு வந்து நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், நாம ஒரு நூறு பேத்துக்கு வேலை கொடுக்கணும், ஆயிரம் பேத்துக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்ற சிந்தனைகள் வரும்ல. அந்த சிந்தனைகள் எங்கே யாருக்கு வரும்னா அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கவங்களுக்கு தான் வரும். ஸோ அந்த அமைப்பில் வரக்கூடியவங்க இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் யோகம் என்ன பண்ணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது சின்ன அளவில் ஆரம்பிக்கக்கூடிய தொழிலாக இருந்தால் கூட அதை வந்து இயற்கையாகவே வந்து மெல்ல மெல்ல ப மேலே வளர்த்து கொண்டு வந்துடுவாங்க. இந்த யோகம் உள்ளவங்க வளர்த்து கொண்டு வந்து அதன் மூலயமா நல்லா சம்பாரித்து தனக்கும் தன்னோட குடும்பத்துக்குமான தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணி அதன் மேலும் வந்து வரக்கூடிய நல்ல ஆதாயங்களை சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி நல்ல சிறப்பான புண்ணிய தர்ம காரியங்கள் செஞ்சு மக்கள்கிட்ட நல்ல மனிதர் அப்படின்ற ஒரு பேரை வாங்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தர்மகர்மாதிபதி யோகம் உள்ளவங்க தான். ஸோ அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் செயல்பட போகுது. அந்த ஒரு அற்புதமான காலம் மார்ச் ஆறாம் தேதிக்கு மேலே இருந்து நடக்குது. இது கோச்சார் அடிப்படையில் கண்டிப்பான முறையில் சனியோட நிலை அனுகூலமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அது போக இடம் மாறுதல், வீடு மாறுதல், இதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருந்து அதில் தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் கூட நிவர்த்தியாகி உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல சூழலில் வாழ்க்கை சூழல் அமையும் அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குரு இப்போ உங்களுக்கு நடந்துகிட்ருக்காரு. மிதுன ராசிக்கு குரு வந்து ராசியிலே இருந்துகிட்டு இருக்காரு. இந்த ராசியில் இருந்துட்டு இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா மே இருபத்தாறாம் தேதி சனி பயிற்சி ஆனதுலேருந்து ஒரு அறுபது நாள்லன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து கடக ராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசியிலேருந்து விலகி ஜென்ம குரு விலகி தனஸ்தானமான ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. தனஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு குரு வந்து தனக்காரகன்றது அவர் தான். ஸோ அவர் வந்து தனஸ்தானத்துக்கே வர்றாரு. அது வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் குரு போய் அமரக்கூடிய அந்த கடக ராசி, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீடாக வரக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த கடக ராசி வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய உச்ச வீடு. இந்த உச்ச வீட்டுக்கு அவர் வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்றாரு. குருவுடைய சுழற்சி ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசியை திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு ஆண்டுகள் எடுத்துப்பார். ஸோ அந்த வகையில் குரு வந்து கடக ராசிக்கு வர்றது வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அங்கே தான் ஒரு முழு பலமும் அடையக்கூடிய அடையக்கூடிய ஒரு ஸ்தானம் அதுதான். ஒரு முழு சுபகிரகம் பலம் அடைகிறது உலகத்துக்கே நல்லது.
இந்த ராசி அந்த ராசின்னு இல்லாமல் எல்லாருக்குமே நல்லதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் உங்களுக்கும் தனஸ்தானத்தில் வந்து உங்கள் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களையும் கொடுக்க போகிறாரு, குடும்ப ஒற்றுமையும் கொடுக்க போகிறாரு. நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ஒரு நல்ல மதிப்பு கிடைக்க போகுது இனி வர காலங்களில். இதனால் வரைக்கும் நமக்கு நான் ரெகக்னேஷன் கிடைக்கல, மதிப்பு கிடைக்கல, செல்வாக்கு கிடைக்கலன்னு வருத்தத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமேல் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து எல்லாராலும் போற்றப்படும், மதிக்கப்படும் அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். மேலும் ரெண்டாம் இடமான கடகராசியிலிருந்து உச்ச வீட்டிலேருந்து குருவுடைய பார்வையும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கிடைக்க போகுது. ஸோ தொழில் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த சனி குரு கனெக்ஷன் அப்படின்றது வந்து இப்போ பணப்புழக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கிறதுனால கோச்சார அடிப்படையில் சனி குரு ராகு ஏனைய கிரகங்களோட நிலைகளும் சிறப்பாக இருக்கிறதுனால இனி வர்ற காலங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொன்னான காலங்கள்ன்றதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி மற்றும் குருவுடைய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்களை பார்த்துட்டு இருந்தோம். அதாவது சனி பயிற்சிக்கு பின்னாடி நம்ம குரு பயிற்சி ஆறாரு. நம்ம முக்கியமான முதல்ல நான் பல இடங்களில் சொல்லிட்டு இருந்த மாதிரி சனி வந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஒரு ராசிக்கு வருவார். அதாவது தன்னோட கால சுழற்சியில் ஒரு ராசிலையும் ரெண்டரை ஆண்டுகள் இருந்து பன்னெண்டு ராசியையும் அவர் தாண்டி அவர் இருந்த இடத்துக்கு வர்றதுக்கு முப்பது ஆண்டு எடுத்துப்பார். இது வந்து சனியோட நிலை. அதே போல் மே மாதம் இருபத்தாறாம் தேதி பயிற்சியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஒரு வருடம் இருப்பார். அவர் திரும்ப மீண்டும் அதே ராசிக்கு வர்றதுக்கு பன்னெண்டு ஆண்டுகள் எடுத்துப்பார். பன்னெண்டு ராசி, ஒரு ராசிக்கு ஒரு வருஷம்னு பன்னெண்டு ராசிக்கு வந்து பன்னெண்டு வருடம் எடுத்து மீண்டும் அந்த இடத்துக்கு வருவார். ஸோ அந்த வகையில் சனி மீனத்துக்கு வரதும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தான் வராரு. அவருக்கு அடுத்ததாக சனிக்கு அப்புறமா குரு வரப்போகிறாருன்னு சொன்னேன் இல்லையா கடகராசிக்கு, அவரும் வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வராரு. இது ரெண்டு ரெண்டுமே மிகப்பெரிய முக்கியமான கிரகங்கள். சனி ஒரு பலம் வாய்ந்த அசுப கிரகம், குரு ஒரு பலம் வாய்ந்த சுப கிரகம். ரெண்டு பேரோட நிலைகளையும் நம்ம முக்கியமாக பார்த்துருக்கோம். இதை தாண்டி ராகுவுடைய நிலை, ராகுவும் வந்து அசுப கிரகங்களில் பலம் வாய்ந்தது, சனியை போலவே வேலை செய்யக்கூடியவர். கேது Sevvai யை போல் வேலை செய்யக்கூடிய கேது. ஜோதிடத்தில் அப்படி தான் சொல்லுவோம், சனியை போல் ராகு, Sevvai யை போல் கேதுன்னு சொல்லுவோம். ஸோ என்ன சொல்லணும்னா சனி கொடுக்குற பலன்களை சனியை விட அதிகமாக கொடுக்குறது ராகு, Sevvai கொடுக்குற பலன்களை Sevvai யை விட அதிகமாக கொடுக்குறது கேது. ஸோ இப்படியான ஆண்டு கிரகங்கள்ன்றது இவங்க தான். ஸோ இவங்களோட நிலையெல்லாம் நல்லா இருக்கிறதுன்றதுனால வந்து இப்போ நம்ம பார்த்த இந்த காணொலியில் நம்ம வந்து சனி மற்றும் குருவை எடுத்து உங்களுக்கான பலன்களை கொடுத்துருக்குறோம். மெயினாக சனி பயிற்சி மா மார்ச் ஆறாம் தேதி. ஸோ அதை வச்சு நம்ம பலன்கள் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் வந்து தற்கால கிரக நிலைகள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஒரு ம தனி மனிதருக்கான பலன் சொல்கிற இடத்துல வந்து இந்த கோச்சார பலன்கள் மட்டும் போதுமானதா அப்படின்னா அதை அப்படி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆமாம் நம்ம வீடியோவில் நல்லது சொல்லுவாங்க, ஆனால் வந்து நிஜத்தில் நம்ம படுற கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாமலாம் இல்லை, நம்ம உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் ராசியை வச்சு உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை வச்சு நம்ம சொல்கிற விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது.
உங்களுடைய ஜனன ஜாதகம், நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்கள் லக்னத்துக்கும் உங்கள் ராசிக்கும் என்ன விதமான தொடர்புகள் இருக்குது, உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி, ராகு, குரு, Sukran, Sevvai ஏனைய கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது தான் உங்களுக்கான ஒரு முழுமையான பலன்களை கொடுக்க முடியும். இப்போ நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு சொன்னது முழுமையான பலன், இது முழுமையாக கோச்சார பலன்கள்னு எடுத்துக்கோங்க. இதையும் உங்களுடைய ஜனன ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு நடந்துருக்கக்கூடிய தசா புத்திகள், உங்களுடைய லக்னம், இதெல்லாம் இணைச்சி வச்சு சரியான பலன்கள், அப்போ தான் நம்ம துல்லியமான பலன் உங்களுக்கு கொடுக்கவே முடியும். இது கோச்சார நிலையில் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்றதே நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். அதனால் வந்து உங்களுக்கு குழப்பம் வேண்டியதில்லை. என்னடா சொல்கிறாங்க வேறு ஒன்று நடக்குது அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தோட வந்து டிஸ்பிளேல இருக்க நம்ம நம்பர் நம்பருக்கு கூப்பிடுங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் கலந்து பேசிக்கிங்க, தப்பு கிடையாது. என்கிட்ட தான் பார்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு மனசு சங்கடமாக படுது, ராசி அடிப்படையில் நல்லா சொன்னாங்க ஆனால் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட என்னோட உதவி தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நான் உதவுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதாவது உங்களுடைய rasi palangal எல்லாருமே நல்லா தான் சொல்கிறாங்க. நம்ம சுய ஜாதகத்தில் நிறைய சிக் சாரி மன்னிக்கணும், திரும்ப போகிறேன். கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் நல்லா இருக்குது, உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் சிக்கல்களும் போராட்டங்களும் இருக்குது அப்படின்னா யோசிக்கவே செய்யாதீங்க. உங்கள் ஜாதகத்தோட என்னை தொடர்பு கொள்ளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை கொடுக்குறேன். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம ஜ கோச்சார பலன்களை மட்டும் எடுத்து ராசி அடிப்படையில் சொல்கிற பலன்களை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டையும் கலந்து பார்த்து தான் ஒரு துல்லியமான சரியான பலன்கள் சொல்ல முடியும். உங்கள் எதிர்காலத்துக்கான நல்ல ஒரு வழிகாட்டுதலையும் கொடுக்க முடியும். அதனால் தேவை இருக்கவங்க நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த டிஸ்பிளேல என்னுடைய எண் இருக்குது, நம்ம கண்டிப்பாக பேசுவோம். உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் ஒரு உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி நாங்கள் உறுதியாக கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.